சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நாவலுாரை சேர்ந்த சினிமா தயாரிப்பாளர் மீனாட்சியின் தோட்டத்தில் பெரிய நாயகி, சாய்பாபா, அம்மன் கோவில்கள் உள்ளன. இங்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை நடிகர் ஸ்ரீகாந்த் துவக்கி வைத்தார்.
அது நம்ம அந்த சேலம் மாவட்டத்தை வீராங்கனூர் ஊரில் பார்த்தீங்கன்னா இங்கே மரியாதைக்குரிய திருமதி மீனாட்சி அம்மாள் அவங்களுடைய பிறந்தநாள் முன்னிட்டு நான் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க வந்தேன். இங்கே சாமியெல்லாம் கும்பிட்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. முதல்ல எல்லா பக்கமும் பச்சை பசுமையாக அந்த வயல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இங்கே இருக்கிற அந்த ரோடு எல்லா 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 இடத்துலையும் நல்ல டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. ஹாப்பியாக இருக்குது இங்கே வரத்துக்கு, ஆரோக்கியமாக இருக்குது. ஆக்சுவலி ஒரு 3-4 நாளாக வந்து எனக்கு காய்ச்சலாக இருந்துச்சு. இந்த மழை, சென்னையில் சரியான மழை. பட் ஆனால் அப்படியே இருந்துட்டாலும் நம்மளுக்கு நல்லது கிடையாது. காற்று வாங்கினா வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதான் நினைக்கிறேன், ஊர் காற்று. ஸோ அதே மாதிரி தான் இங்கே வந்து இந்த வயலில் இருக்கும்போது கொஞ்சம் பெட்டராக ஃபீல் ஆகுது, நல்லா இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன்னா, எல்லோரும் சென்னையிலேருந்து சிட்டிலேருந்து வந்தால் நம்ம ஊர் சைடில் போயிட்டு வயல்லெல்லாம் நல்லா சுவாசித்தோன்னா உடம்புல நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய அடுத்த திரைப்படம் வந்து பிளாக்மெயில். நானும் G.V.Prakash உம் சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து இமான் மியூசிக், பிந்து மாதவி, தேஜு அஸ்வினி, ரமேஷ் திலக், மிஸ்டர் ஷாஜி, திருப்பியும் மற்றும் பலர், கிங்ஸ்லி, இந்த மாதிரி எல்லா ஆர்டிஸ்டும் இருக்கக்கூடிய ஒரு படம். அதுக்கப்புறம் வந்து பிளாக்மெயில் முடிச்ச உடனே சம்பவம் சம்பவம் காத்திருக்கும், திருப்பியும் தீங்கிரே இருக்குது. தென் சமீப காலத்தில் தினசரி. அதே மாதிரி டிசம்பர் 13 வந்து 7 மொழிகளில் வந்து டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார் அவங்களுடைய என்னுடைய வெப் சீரிஸ், அடுத்த வெப் சீரிஸ் ஹரிகதா, தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடா, மராட்டி, ஹிந்தி, இந்த எல்லா மொழிகளிலும் வரக்கூடிய ஒரு வெப் சீரிஸ் டிசம்பர் 13. பிளாக்மெயில் வந்து ஜனவரி பிப்ரவரிக்குன்னு பிளானில் இருக்குது. அது வந்து இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துகிட்ருக்கு.